வாழ்வோம் வாழி. அதுக்குதான் படி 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 படின்னு சொல்றது. என்ன படி? ஞானத்தை, ஞானத்தை, ஞானம் படித்தால் அதான் திருவள்ளுவர் சொன்னார், விலங்கோடு மக்கள் அதை, எல்லா மக்களுமே விலங்குதான், விலங்கோடு தான். அது அவன் 5 அறிவு, 6 அறிவு, அது 4 அறிவு, 3 அறிவு, 2 அறிவுன்னு 6 அறிவு வரை கணக்கு வச்சிருக்காரு. நீ அந்த கேட்டகரி தான். ஒரு இதுல ஒரு கரும்பு குரங்க, காட்டு குரங்க, மனுஷ குரங்க ஒரு கூண்டுல போட்டுட்டு அடுத்த கூண்டுல உங்களை கட்டி போட்டிருந்தா ரெண்டும் ஒன்னாதான் இருக்கும். அதுவும் ஆளுகளை பார்த்து ஆய் ஊய்ங்க, நீங்களும் கத்துவீங்க. உங்களுக்கும் பசிக்கு தட்டு வைக்கணும், அவனுக்கு அதுக்கும் தட்டு வைக்கணும். ரெண்டும் ஒண்ணுதான். அதுக்கும் தப்பிக்கு போக வழி தெரியல, உங்களுக்கும் தெரியல. என்ன வித்தியாசம்? பசிக்கு சாப்பிடணும், தூக்கம் வந்தா தூங்கணும், பிடிக்காதவங்கள கெட்ட வார்த்தை பேசணும், எதிரணும், ஆ இப்படின்னு ஒரு பெருமையா நம்மள்ட்ட தான் எல்லாம் இருக்குதுன்னு இல்ல, அடக்கோடு வேண்டாமா? அப்ப மனித நிலை என்பது விலங்கி போய் இருப்பது அல்ல. அதை சொல்றேன். விலங்குதான் திங்குது, பசி புல்ல மேய்து அடுத்தாலும் சாணியை போட்டு போயிட்டே இருக்கு. நீனா அதுதான் செய்யற. என்ன வித்தியாசம்? அது தாகத்துக்கு ஓடுது, நீங்களும் தாகத்துக்கு பைப் துவக்கி போற. தண்ணி குடிச்சாதான் இருக்க முடியலன்னு தொண்டை விக்கெட் நிற்கும். அடுத்து கொஞ்ச நேரம் 4 நாள் தூங்கலைன்னா மெண்டல் மாதிரி ஆயிடுவான். 3 நாள் ஒருத்தர் தூங்க விடாம ஆக்கி பாருங்க. 4வது நாள் இருக்கிறதெல்லாம் இங்க எரிஞ்சு உங்களுக்கு கொல்றது தான். ஸ்லீப்பிங் இல்லைன்னா அது பாடி பாய்ஸ் தான் மாறும். இல்ல தூக்கம் வேணும், எவ்வளவும் தூங்கலாம், தப்பு இல்லை. 7 மணி தான் 8 மணி நேரம் தான் தூங்கணும் இல்லை, 20 மணி நேரம் அவங்களுக்கு தூக்கம் தான் தூங்கலாம். நீ வேற பழு இருந்ததுனால வச்சுக்கிறதுனால பிரிச்சுக்கிறீங்க. உடம்பு கேட்டுக்கணும், கொடுத்துருங்க தூக்கத்தை. அது ரெஸ்ட் எடுத்துட்டு அது என்ன அப்போ ஒரு நோய் வர இத்தனை மணி நேரம் முழிச்சுதான் ஆகணும், இத்தனை வர இந்த கணக்கெல்லாம் உடம்புக்கு தெரியாது. அது இப்ப என்னால தூங்க முடியாதுன்னா அவ்வளவுதான், படுத்து கிடந்து உருண்டுகிட்டே வருவீங்க. எந்திரிச்சு பாத்ரூமுக்கு தான் போயிட்டு போயிட்டு வருவீங்க. அது தூங்கணும்னு முடிவு பண்ணிடுச்சுன்னா படுத்த உடனே கண்ணை குத்திட்டு எங்க இருக்கீங்கன்னே புரியாது இல்லையா? அப்ப நீங்க முதல் கத்துக்க வேண்டியது யாரு? உங்கள் உடம்பை. நான் அதான் அன்னைக்கு சொல்லி ஒரு உபதேசத்துல சொல்லிட்டேன், உங்களுடைய உறவு யாருன்னா உங்களோட உடல் உறுப்புகள் தான். பார்ட்ஸ் ஆஃப் the பாடி. அது ஃப்ரெண்ட் இல்ல, உங்களுடைய பிரதர்ஹுட்.
முத அதை அறியணும். அந்த கல்வி தான் வேணும். நான் கடவுளை கண்டுக்க போறேன், சாமியை பார்த்துக்க போறேன், அந்த மலைக்கு போறேன், இந்த மலைக்கு, இந்த கூட்டெல்லாம் அப்புறம் தூக்கி வை. நடைமுறைக்கு வா, இயல்பான பயிற்சி, உண்மை பயிற்சிக்கு வா. உன் பாடி சரியில்லைன்னு எந்த சாமியும் பிரயோஜனப்படாது. நீ பாடி சரியில்லைன்னா யார்கிட்ட வேண்டுவே? சாமிகிட்ட தான் வேண்டுவ. சாமிகிட்ட ஏன் வேண்டுற? பாடிக்காக தான் வேண்டுற. உடம்புலாம் நல்லா இருக்குன்னா யாராவது சாமி கும்பிடுவாங்களா? நோ, சான்ஸே கிடையாது. தேட்டருக்கு போலாமா, பீச்சுக்கு போலாமா, பப்புக்கு போலாமா, பாப்புக்கு போலாமா, சொந்தக்காரங்க வீட்டுல போய் அரட்டடிக்கலாமா, ஹோட்டல்ல போய் சாப்பிடலாமா, என்னென்னலாமோ ஓடும். உடம்பு நல்லா இருந்தா. உடம்பு நல்லா இல்லைன்னா தான் அங்கவே இல்லை. ஒண்ணு டாக்டர்கிட்ட போகணும்னு, இன்னும் கொஞ்சம் உடம்புல கோயிலுக்கு போகணும். அந்த சாமியாரை பார்த்துட்டு வருவோம், அந்த சித்தரை பார்த்துட்டு வருவோமே, அவர் கொஞ்சம் ஜெபிச்சு தண்ணி தந்தாருன்னா உடம்புனே உடம்பு கேட்குமே. இல்ல இந்த டாக்டர்கிட்ட போய் ஒரு மாத்திரை வாங்கி போட்டா நல்லா இருக்கும். அப்ப நீங்க அந்த தெய்வங்களை அணுகிறதுல அந்த உடம்புக்காகத்தான். இப்ப நான் என்ன சொல்றேன், அந்த உடம்பு சரியா இருந்தா அந்த தெய்வம் தேவையில்லையே. நான் சொல்லல, திருமூலர் சொல்ற, தன்னை தான் அறிய தடப்பொருள் இல்லை, தன்னைத்தான் அறியாமல் தானே கெடுகின்றான், தன்னைத்தான் அறியும் அறிவினை பெற்றது தன்னைத்தான் அரசித்திருக்கும். அவன் வேற சாமியை கும்பிட மாட்டான், வேற சாமியை வேண்ட மாட்டான். அப்போ உங்களுக்கு வேற சாமியெல்லாம் கும்பிடுறதுக்கு வேண்டதுக்கு எங்க இடம் வந்ததுன்னா நீங்க உங்க உடம்பை அறியாததுனா மெயின் அதுதான். நல்லா சிந்திங்க. எப்ப நமக்கு பயம் வரும்? வீட்டுல உட்காந்து வந்து திடீர்னு இங்கிலீஷ் ஐயோ இடிக்குது, கதவெல்லாம் சாத்து, கதவை சாத்துனாலும் இடி சத்தம் கேட்கும், கண்ணை பொத்திக்குவாங்க. நல்ல மழை வரும், மழை வந்தோடனே ஓடி போய் எங்க ஒளியலான்னு தோணும். ஏன்னு சொன்னா உடம்ப பாதிச்சிடக்கூடாது, மனதை பாதிச்சிடக்கூடாது, மூளையை பாதிச்சிடக்கூடாது. அந்த பாதுகாப்புக்கு தான். அந்த சவுண்ட் வந்து காதை அடைச்சுன்னா முடிஞ்சு போச்சு, அப்புறம் காது செவிப்பற போயிடும். மூளையை தாக்கி இருந்ததுன்னா மென்டல் டிசீஸ் தான். இது அந்த மின்னல் மேல விழுந்துட்டுனா எரிஞ்சிருவான். அப்ப இந்த உடம்ப பாதுகாக்கிறதுக்கு தான், அதுக்கு தான் பயம் வருது. எப்ப பயம் வருது? ஐயோ பயம் வந்து உடம்பை பாதுகாத்து. அப்ப அந்த பயம் வந்த உடனே நம்ம அதுக்கு தக்கவாறு இறங்குறோம். எதுக்கு? இந்த உடம்பு தான். அப்ப இந்த சாமியை வேண்டது, கோயிலுக்கு போறது, வழிபாடு பண்றது எல்லாமே இந்த உடம்பு சுகமா இருக்கிறது தானே வேண்டும். சாமி நல்லா இருந்துச்சுன்னா வேண்டுறோம். சொல்லுங்க, எங்க குடும்ப கோயில் தான் மாமா. எதுக்காக?
பிள்ளைக்கு சீக்கிரம் கல்யாணம் ஆகணும், பையனுக்கு வேலை, வீடு கட்டணும்ன்றது அது பாதையில் நிற்குது. இப்படி ஏதாவது ஒன்றுக்காக தான் நம்ம கோயில் சாமி வேணும். உங்க வாழ்க்கைக்காக தான் அதை வைக்கிறீங்க. உங்க வாழ்க்கை என்பது எங்க இருக்குன்னா உடம்புல இருக்கு. உடம்பு எது கூறு, அவ்வளவுதான். உடம்பு it's a parts, it's a group. உங்க குரூப் என்ன, இதுதான் உங்க குரூப். கண்ணு, காது, மூக்கு, நாக்கு இல்லையா? நாக்கு மூக்கு நாக்கு மூக்குன்னு சொல்லிட்டு டான்ஸ் ஆடிட்டு இருந்த பிரயோஜனம் இல்லை. இல்லை, உடம்புல இருக்கக்கூடிய அந்த உறுப்புகளை வந்து நீங்கள் உணர்ந்து நினைச்சிருங்க. அவங்க தான் சித்தரா மாத்துவாங்க. எல்லா உறுப்பையும் அப்படி கண்ணு மூத்து பாப்பா அப்படின்னு தெரியும். அதுக்குள்ள மருந்தும் தெரியுது. அதையும் தான் திருவள்ளுவர் சொல்றாரு. எல்லாம் சொல்லிட்டாரு. மருந்தன வேண்டாமோ யாப்பி, இந்த உடம்புக்கு மருந்துனே வேண்டாம்டா, அப்ப நீ டாக்டர்கிட்டே போகலாம்டான்னா என்ன அர்த்தம்? நீ இதே பார்த்துக்கலாமோ, உடம்பே பார்த்துக்கணும்னு அர்த்தம். அப்போ உடம்பே பார்க்கணும்னா உடம்ப பத்தி தெரியணுமா இல்லையா? உடம்பே பார்க்கணும்னா உடம்ப பத்தி தெரியணும்ல, உடம்பு சொல்றது நமக்கு புரியணும்ல. அப்ப அந்த கல்வி தானே நமக்கு வேணும். அவர் அங்க சொல்லத பாருங்க, கல்லாப்பிளையும் கங்காப்பிளையும் கசிந்து உருகி நில்லா பிள்ளை. அடுத்த அடி அதிலே சொல்லுவார். முதல் அடியில கல்லாப்பிளையும் கருங்காப்பிளையும் கசிந்து உருகி நில்லா பிள்ளை. அப்ப கசிந்து உருகணும், வெரி எசென்சியல். அப்ப அந்த கசிந்து உருகுனால என்ன வரும்? மனதில் இருக்கக்கூடிய தடிமன் போயிடும், அகங்காரம் போயிடும், ஆணவம். யாருக்கு வந்து கருணையினால கண்ணீர் முட்டி வழியுதோ அவங்கள்ட்ட அகங்காரம் இருக்காது, மனசு ரொம்ப லேசா இருக்கும். யார் அடிச்சாலும் அப்படியே பார்த்துக்கிட்டு இருந்தாலும் இவன் வெறி கடுப்பா இருக்கும். மனசு எப்படி இருக்கும்? பாறை மாதிரி இருக்கும். ஒரு சின்ன பிள்ளை அப்படி விழுந்துட்டுனாலும் இவன் கண் கஷ்டம்னா இவன் அன்பு மீதூர் அப்படி தோணும் இல்லையா? வள்ளலார் தான் சொல்லுவார், நினைந்து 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 ஊற்றெழும் கண்ணீர் அதனால் உடம்பு நனைந்து நனைந்து. அவ்வளவுதான் நீங்க செய்யக்கூடிய வழிபாடு, வேற ஒண்ணுமே இல்லை. வழிபாடு எது சொல்றாரு? நினைந்து நினைந்து ஊற்றெழும் கண்ணீர் அதனால் உடம்பு நனைந்து நனைந்து. உன் மாட்டுலாம் நனைந்து, கண்ணுல இருந்து அந்த கண்ணீர் வந்து அப்படியே, ஏன்னா கண்ணுல இருக்கக்கூடிய கண்ணீர் இருக்குத, அதுதான் உங்க உடம்புடைய ஜீவ திராவகம். நல்ல ஞாபகம். கண்ணுல வெளியே தெரியாது, உள்ள கட்டி இருப்பாங்க. டப்புன்னு அப்படி அந்த கண்ணு அப்படியே கருக்கி அப்படி வரும். இல்லை, உடம்புடைய ஜீவ திராவகம் ரெண்டு இடத்துல இருக்கும். அது கண்ணுலயே இருக்கும், நெற்றி பொட்டுல இருக்கும்.